Welcome to Sai Umayal's Kitchen. இன்றைக்கி நம்ம ஹெல்த்தி லஞ்சான kollu parupu kadaiyal மற்றும் rasam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இளைச்சவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னு சொல்லுவாங்க. அந்த பழமொழிக்கு ஏற்ப வாரத்தில் ஒரு முறையாவது நம்ம லஞ்சில் இந்த kollu parupu rasam கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி kollu parupu kadaiyal ரசத்துக்கு கொள்ளு ஒரு டம்ளர் எடுத்திருக்கோம். அதை வந்து கல்லெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கோம். ஒரு குக்கரில் kollu parupu போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி, அரை ஸ்பூன் விளக்கெண்ணெய், மூணு தக்காளி, பருப்பு கடையலுக்கு ஒன்று, ரசத்துக்கு ரெண்டு. குக்கர் மூடி போட்டுட்டு எட்டுலேருந்து பத்து விசில் விட்டுக்கலாம். பத்து விசில் விட்டு குக்கரை ஓப்பன் பண்ணுறோம். ரசத்துக்கு தேவையான ரெண்டு தக்காளி எடுத்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு தக்காளியை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். தக்காளி கூடயே கொள்ளு தண்ணி ஃபுல்லாக வடித்து எடுத்துக்கலாம். கொள்ளு கடைசல் இன்றைக்கி நம்ம மண் சட்டியில் தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட டேஸ்ட்டாகவும் இருக்கும். மண் சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வரமல்லி, சீரகம், பிள்ளை தட்டி வச்சிருக்க பூண்டு, சின்ன வெங்காயம், மிளகா எல்லாத்தையும் நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கினதும் kollu parupu சேர்த்திக்கலாம். உப்பு தேவையான அளவு, தேங்காய் எண்ணெய் ஊற்றி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பருப்பை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். kollu parupu கடைஞ்சாச்சு. அடுத்து rasam எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். rasam தாளிக்க ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றியாச்சு.
கடுகுன்னு மட்டும்.
கடுகு, கருவேப்பில், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா நல்லா வணங்கினதும் எடுத்து வச்சிருக்க kollu parupu ரசத்தை ஊற்றிக்கலாம். உப்பு தேவையான அளவு, புளி சேர்த்துக்கலாம். rasam கொதிச்சு வர்றதுக்கு முன்னாடி பூண்டும் மல்லித்தழையும் சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். kollu parupu kadaiyal kollu rasam ready ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சாய் உமையாள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.